மிகவும் குறைஞ்சி போச்சு. இப்போ வறட்சி துவங்கிடுச்சு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மழையளவு இந்த ஆண்டு குறைந்து விட்டது. மழையளவு குறைந்த காரணத்தால் கடுமையான வறட்சி துவங்கி இருக்கிறது. குடிநீர் பஞ்சம் மேலோங்கி இருக்கிறது. ஆகவே நான் தமிழக அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்வது, இந்த குடிநீர் பஞ்சத்தை எதிர்கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போர்க்கால அடிப்படையில் நிதி ஒதுக்கி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இது மத்திய அரசு நிதி வழங்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் குடிநீர் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா உருவாக இருக்குது. ஒரு மாதம் போனா மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்படும். அதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை சட்டமன்றத்திலேயும் வலியுறுத்தப் போகிறேன்.
மாதம்
ஒகேனக்கல் வனப்பகுதியில வறட்சி, அதாவது டோட்டலா எல்லா இடத்துலயும் வறட்சி. வனவிலங்குகள் வந்து தண்ணீருக்காக வந்து அடிக்கடி சாலை கடக்கிறதுனால சுற்றுலா பயணிகள் ரொம்ப இது பண்றாங்க. ஏன்னா காவிரி வந்து வடக்கு சரணாலயம் சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அது பெயரளவில் மட்டும்தான் அதற்கான பணிகள் தொடங்கல. வனவிலங்குக்கான ஏற்பாடு என்ன வனத்துறை சார்?
இப்போ இது வனத்துறை அமைச்சரிடத்தில், வனத்துறை அதிகாரிகளிடத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். உதாரணத்துக்கு இன்னைக்கு வனவிலங்குகள் எல்லாம் கிராமங்களை நோக்கி வருகிறது. கிராமங்கள்ல கரும்பு, வாழை, மற்ற எந்த மஞ்சள் எந்த பயிரிட்டாலும் கூட வனவிலங்குகள் காட்டை விட்டு இன்னைக்கு கிராமத்துக்கு வந்து பயிர்களை சேதப்படுத்துது. பொதுமக்களையும் அடிச்சு உயிர் சேதமெல்லாம் ஏற்படுத்துது, பல காயப்படுத்துது. இதை தடுப்பதற்கு நிரந்தர தீர்வா சோலார் மின்வேலி அமைக்கணும்னு சொல்லி அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், அதிகாரிட்டையும் வலியுறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் வலியுறுத்த போறோம். இதுக்கு நிரந்தர தீர்வு, இறுதி தீர்வா அமைவது சோலார் மின்வேலி தான். கட்டாயம் அரசு வனத்துறை அமைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே மாதிரிங்க வனப்பகுதியில் அந்த வனவிலங்கு குடிக்கிறதுக்காக வனத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட அந்த தொட்டிகள் வந்து பராமரிப்பு இல்லாம இருக்கு. பராமரிப்பு
வனத்துறை ஃபுல்லாகவே.
இல்ல
இல்லாததுனால தண்ணி அவங்க ஃபில் பண்றது ஒரு குறிப்பிட்ட தொட்டிகள் மட்டுமே அவங்க ஃபில் பண்றாங்க. ஆனா வந்து யானைகள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எந்த இடத்துக்கு வருதோ அங்கதான் வரும் எப்பயுமே. ஆனா அதை அவங்க கண்டறிய மாட்டேன்றாங்க.
அதான் இப்ப நீங்க நல்ல கேள்வியை கேட்டீங்க. இதை நான் வரத்துறை வனத்துறையுடைய கவனத்துக்கு கொண்டு போறேன். ஏன்னா வனவிலங்குகளுக்கு இப்ப தண்ணீர் தேவை. எப்படி மனுஷனுக்கு நம்ம தண்ணி தேவைன்னு சொல்றோமோ, காடுகள்ல வறட்சி இருக்கிறதுனால விலங்குகளுக்கும் தேவை. இது கட்டாயம் எங்கெங்கெல்லாம் தண்ணீர் தொட்டி இருக்குதோ அங்கே எல்லாம் வனத்துறை உடனடியாக தொட்டியை தண்ணீர் கொண்டு நிரப்ப வேண்டும்.
நாடாளுமன்ற கூட்டணி.
அது விரைவில் பேசி முடித்து உங்களுக்கு சொல்லப்படும். விரைவில், மிக விரைவில்.